ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன் என்ன பார்த்துட்ருக்குறோன்னா, ஸோ இது எல்லாமே 4XL தாங்க. 4XL கஸ்டமருக்கு காட்டில் இன்றைக்கி மழைன்னு தான் சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா 4XL piece இத்தனை பீஸ் இருக்குது. ஸோ முடிஞ்சால் நான் இன்றைக்கி லைவ் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அத்தனையுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 பீஸ் பக்கமே இருக்குது. ஓகே, ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் இன்றைக்கி வீடியோ பாருங்கள். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகும், லைவ் நான் அப்டேட் வீடியோ போடுறதுக்கு லேட் ஆகும். இருந்தாலும் வந்து ஈவினிங் 4 o'clockல ஏதோ ஒரு டைம் நான் முடிஞ்சால் நான் போடுறேன். ஸோ டக்குன்னு வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. ஏன்னா 4XL கலெக்ஷன்லாம் ரேர் தான் வர்றது, உங்களுக்கே தெரியும். ஸோ இன்றைக்கி சுட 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 கலெக்ஷன் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஈவினிங் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக 4 o'clockக்குள்ளே ஏதோ ஒரு டைம் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இன்றைக்கி 11 o'clock live video வராது. இன்றைக்கி வந்து 2 o'clock மேலே ஏதோ ஒரு டைம் வரும். ஓகேவா? 4 o'clockக்குள்ளே வரும். Okay okay friends, thank you.